ஒன் தமிழ் சொந்தங்களுக்கு கிறிஸ்டோபர் தாஸின் அன்பு வணக்கங்கள். மீண்டும் அமலாக்கத்துறை வளையத்திற்குள் தமிழ்நாடு, தமிழகத்தின் மிக முக்கியமான ஒரு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருடைய நண்பர்கள் கரூரில் அவருடைய நண்பர்கள் இல்லத்தில் அலுவலகத்தில் நடத்தப்பட்ட அமலாக்கத்துறையினரின் சோதனை, சென்னையும் சென்னையிலும் பல்வேறு இடங்களில் அமலாக்கத்துறையினரின் சோ சோதனை நடைபெற்று முடிந்தது. இன்னும் ஒரு சில இடங்களில் நடைபெற்று வருகிறது என்ற தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக டாஸ்மாக் அலுவலகத்தில் அமலாக்கத்துறையினரின் சோதனை நடக்குது. இதற்கு முன்னதாக அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர் மீது இரண்டு வழக்குகள். ஒன்று அந்த வேலை வாங்கி தருவதாக அந்த மோசடி வழக்கில் சென்னை முதன்மை எம்பி எம்எல்ஏக்களை விசாரிக்கும் நீதிமன்றத்தில் தமிழக அரசால் நடத்தப்படுகின்ற, தமிழக அரசின் காவல்துறையால் நடத்தப்படுகின்ற ஒரு வழக்கு. மற்றொன்று பண பரிவர்த்தனை மோசடி வழக்கு, அது அமலாக்கத்துறையினரால் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடத்த நடத்தப்படுகின்ற இரண்டு வழக்கு. இதுல இந்த இந்த வழக்கில் தான் பதினைந்து மாத சிறைவாசத்திற்கு பிறகு செந்தில் பாலாஜி வெளியில் வந்தார். அதன் மீதே நிறைய விமர்சனங்கள் தொடர்கிறது, நம்ம அதை பார்க்கிறோம். குறிப்பா நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் பல்வேறு அமர்வுகளில் உங்களுக்கு ஜாமீன் வழங்கிய மறுநாளே நீங்கள் அமைச்சராக தொடர்கிறீர்கள், இது வந்து சரியா நியாயமா என்ன போன்ற பல்வேறு கேள்விகளையும் கருத்துக்களையும் முன்வைத்து வருவதை நாம் பார்க்கிறோம். இந்த சூழலில்தான் தற்போதும் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்று அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றத்தில் ஒரு முறையீடை வைத்திருக்கிறது. அந்த வழக்கு வந்து ஏறக்குறைய நான்காம் தேதி வந்திருக்க வேண்டிய ஒரு வழக்கு இப்போது வரும் பதினான்காம் தேதி அது பட்டியலிடப்பட்டுள்ளது. ஸோ இந்த ஒரு சூழலில்தான் அமலாக்கத்துறையினரின் சோதனை தற்போது நடைபெற்று வருகிறது. அப்ப நம்ம இது எல்லாத்தையுமே ஆஹ் தொடர்பு படுத்தி தான் நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. நம்ம பார்க்கும் பொழுதுதான் இந்த ஒரு செந்தில் பாலாஜி மீது நடந்து கொண்டிருக்கின்ற அந்த சட்டவிரோத அந்த பண பரிமாற்ற வழக்கு, அமலாக்கத்துறையினரால் நடத்தப்படுகின்ற அந்த வழக்கில் தான் தற்போது ஜாமீனில் வெளிவந்திருக்கிறார். வெளிவந்த மறுநாளே அமைச்சராக மீண்டும் பதவியேற்றுக் கொண்டார். மின் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வு அமைச்சராக தொடர்கிறார். நீங்க அந்த டாஸ்மாக் டாஸ்மாகில் நடக்கும் ஊழல் தொடர்பாக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டதை நீங்களும் சுட்டி காட்டியுள்ளீர்கள். இது லோக்கல் நடக்கூடிய விஷயங்கள். ஆனா அமலாக்கத்துறையோட நெருக்கடி என்பது உச்சநீதிமன்றத்தில் அவருடைய ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்று தொடரப்பட்ட அந்த முறையீட்டு மனுக்கு இடையில் தான் இப்போது நடக்கிறது. இதில் அரசியல் இருக்கிறதா என்றால் உறுதியாக இல்லாமல் இல்லை. ஆளும் அரசாங்கத்தை குறிவைக்கிறார்களா என்றால் இல்லாமல் இல்லை. இன்ஃபுளுயன்ஸ், அரசியல் பொலிட்டிக்கல் இன்ஃபுளுயன்ஸ் இருக்குதா அப்படின்னா இல்லாமல் இல்லை. ஏன் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இதை இதை நம்ம வந்து அதாவது செந்தில் பாலாஜி நல்லவர் அல்ல, அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது, நீதிமன்றம் தான் தீர்ப்பு வழங்க வேண்டும்.
அதற்கிடையில் அவர் அவர் வகிக்கக்கூடிய அந்த துறையில் நடைபெறும் ஊழல்கள் நிறைய தகவல்கள் வந்து வந்து கொண்டிருப்பதை நாம் அறிவோம். அதனால் செந்தில் பாலாஜியும் குற்றமற்றவர் என்று நீதிமன்றம் சொல்ல வேண்டும். இருப்பினும் அவர் மீது தொடரக்கூடிய நிறைய குற்றச்சாட்டுகள் எல்லாமே இருக்குது, அது ஒருபுறம் இருக்கட்டும். ஆனா இந்திய ஒன்றிய அந்த பாஜக அரசு ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்தே தங்களுடைய இந்த விசாரணை அமைப்புகள், குறிப்பா அந்த புலனாய்வுத்துறை, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, cbi, it மற்றும் ed ஆகியவற்றை எதிர்கட்சிகளின் தலைவர்கள் மீதோ அல்லது அக்கட்சிகளின் நிர்வாகிகள் மீதோ ஏவி அப்பட்டமான அரசியல் பழிவாங்கல் போக்கை கட்டவிழ்த்து விடுகிறது என்பதும் நாடு அறிந்ததுதான். அது வந்து நீங்க இந்த மாநிலம் அந்த மாநிலம் என்று இல்லாதபடி ஏறக்குறைய கேரளாவில் ஆரம்பித்து மைசூரு, டெல்லி மதுபான கொள்கையாக இருக்கட்டும், அல்லது ஜார்க்கண்ட் தலைநகர் ராஞ்சியில் நிலம் வாங்கிய விவகாரத்தில் அந்த மாநில முதலமைச்சர் ஹேமந்த் சோரன், இதுல இரண்டு முதலமைச்சர்கள், ஜார்க்கண்ட் முதலமைச்சர் மற்றும் டெல்லி முதலமைச்சர் மீதே அமலாக்கத்துறையோட வழக்குகள் பாய்ந்தது. தெலுங்கானாவின் முன்னாள் முதலமைச்சர் சந்திரசேகர ராவின் மகளும் சட்டமன்ற மேலவை உறுப்பினருமான கவிதாவையும் டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் அமலாக்கத்துறை கைது செய்தது. அதே மாதிரி மராட்டியத்தில் ஊழல் நடைபெற்றதாக சிவசேனா உத்தவ் தாக்கரே அணியை சேர்ந்த சஞ்சய் ராவத் அவருடைய அவர் மீது இந்த வழக்கு பதியப்பட்டது. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பார்த்துட்டே இருக்கோம். சுரங்கங்களை குத்தகை விடுவதில் பெரும் முறைகேடு நடந்ததாக சமாஜ்வாதி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சமாஜ்வாதி கட்சியின் தலைவரும் உத்தரப்பிரதேசத்தின் எதிர்கட்சி தலைவருமான அகிலேஷ் யாதவை விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நேரில் ஆஜராகுமாறு அவர் கடைப்பாணை அனுப்பியது ஒன்றிய புலனாய்வுத்துறை. அதே போல மேற்கு வங்கம், கொல்கத்தாவில் உள்ள அரசு பள்ளிகளில் வேலை வாங்கி தருவதாக கூறி பணம் பெற்றுக்கொண்டு முறைகேட்டில் ஈடுபட்டதாக திரிணாமுல் காங்கிரசின் மூத்த தலைவர் மமதா பானர்ஜியோட மருமகன் அபிஷேக் பானர்ஜி, அவரது மனைவி ருஜிரா பானர்ஜியை கண்காணிப்பு வளையத்துக்கு கொண்டு வந்தது புலனாய்வுத்துறை மற்றும் அமலாக்கத்துறை. அதே மாதிரி பீகார்ல நில மோசடி வழக்கில் ராஷ்டிரிய ஜனதா தளம் தலைவர் அவரை வந்து விசாரணை வளையத்துக்கு கொண்டு வந்தது. அசாமோட தற்போதைய முதல்வர் ஹேமந்த் பிஸ்வா சர்மா முன்னதாக காங்கிரஸ் அரசில் சுகாதார அமைச்சராக இருந்தவர். சோ இப்படி நம்ம பார்க்கும் பொழுது இதெல்லாம் அமலாக்கத்துறை இன்னும் இன்னும் ஒரு நீண்ட நெடிய பட்டியல் அவன் அப்போ. ஆனா இதெல்லாம் நீங்க பார்க்கும் பொழுது மாநில கட்சிகள் அவர்களது தலைவர்களையும் அவர் தம் கட்சி நிர்வாகிகளையும் அவர் தம் குடும்பத்தினரையும் எப்படியெல்லாம் பாஜக அரசு பழிவாங்கி கொண்டு வருகிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். இதுவும் இதுவும் வந்து நம்ம மறுப்பதற்கு இல்லை. ஏன்னா இப்படியான இப்படியான விமர்சனங்கள், இப்படியான கருத்துக்கள், இப்படியான குற்றச்சாட்டுகள் அமலாக்கத்துறை மீது, பாஜக மீது தொடர்வதை நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த ஒரு விவகாரத்தில் நம்ம பார்க்கும் பொழுதுதான் தமிழ்நாட்டில் மிக முக்கியமான ஒரு செல்வாக்கான அமைச்சராக வலம் வந்தவர் அமைச்சர் செந்தில் பாலாஜி. பதினைந்து மாதங்கள் சிறைவாசத்தை முடித்து தற்போது ஜாமீனில் இருக்கிறார். இப்போதுதான் அவருடைய ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்று அமலாக்கத்துறை அந்த முறை முறையீடு இப்ப பதினான்காம் தேதி அந்த வரக்கூடிய வழக்கு. ஸோ இந்த ஒரு சூழல்ல தான் இந்த வழக்கு வந்து முக்கியத்துவம் பெறுகிறது. ஆனா இதுல இருக்கக்கூடிய விஷயம் என்பது, ஏன்னா இது நம்ம சொல்ல, உச்சநீதிமன்றம் பல்வேறு அமர்வுகளில் மீண்டும் மீண்டும் ஒரு கருத்தை பதிவு செய்கிறது.
நாங்கள் ஜாமீன் தந்த மறுநாளே நீங்கள் அமைச்சராக தொடர்வதா, இது சரியா, இது தர்மமா? அதாவது சட்ட ரீதியாக அவர் தொடரலாம், அதற்கு எந்த தடையும் இல்லை. ஆனால் தார்மீகம் என்று ஒன்று இருக்கிறது அல்லவா? முதலமைச்சர் வந்து உடனே அவர் வந்து அவருக்கு அவர் வெளிவந்தவுடன் ஒரு பெரிய அறிக்கையை வந்து அவர் அவருக்கான பெரிய ஒரு நற்சான்றிதழை அறிக்கையாக வெளியிட்டார். அதில் ஒரு பெரிய ஒரு அவர் வந்து ஒரு தியாக தலைவராக குறிப்பிட்டு இருந்ததை கூட நம்ம பார்த்தோம். அதன் மீது கூட நிறைய விமர்சனங்கள்லாம் வந்தது. ஸோ இப்படியான ஒரு சூழலில் தான் இந்த வழக்கு என்பது முக்கியத்துவம் பெறுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ஏறக்குறைய பன்னிரண்டு பதிமூன்று மாதங்களில் வரக்கூடிய நிலையில் மீண்டும் ஒரு அழுத்தத்தை திமுகவை நோக்கி நகர்த்தி இருக்கிறதா, அல்லது உண்மையில் குற்றம் செய்த பட்சத்தில் குற்றவாளியாக்கிய இடத்தில் குற்றவாளியாகிய இடத்தில் செந்தில் பாலாஜியின் மீது இந்த நெருக்கடி உருவாகி இருக்கிறதா? செந்தில் பாலாஜி மட்டுமல்ல, அவர் மற்றொரு திமுக எம்பியான ஜெகத் ரட்சகன் அமலா அலுவலகத்திலும் மற்றும் நிறைய இரண்டு மூன்று மதுபான ஆலைகள் ஆலை அலுவலகங்களிலும் இது இது வந்து இந்த அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்றிருக்கு. ஏன்னா குறிப்பா பத்தொன்பதுக்கும் அதிகமான தனியார் மதுபான ஆலைகள் இருந்தும் கூட அவர்களால் நடத்தப்படுகின்ற அந்த மதுபான ஆலைகளில் இருந்து தான் தமிழ்நாடு அரசு டாஸ்மாக்கு வந்து பெருமளவில் அந்த மதுபானங்கள் கொள்முதல் செய்யப்படுகிறது, இதில் முறைகேடு நடக்கிறது அப்படின்ற இடத்தில் தொடங்கி நீங்க ஒரு நாளைக்கே நூறு கோடிக்கும் அதிகமாக மது விற்பனை ஆகி கொண்டிருக்கக்கூடிய டாஸ்மாகில் நிறைய முறைகேடுகள் நடைபெற்று வருவதாக தொடர்ச்சியான புகார்கள். இப்படியான நிலையில்தான் இந்த அமலாக்கத்துறையோட சோதனைகள் நம் நடந்து வரும். இதில் அரசு அரசியலும் இருக்கிறது, குற்றமும் இருக்கிறது என்பதுதான் தற்போது நாம் காணக்கூடிய நிலை.
இல்ல நான் என்னன்னா
நமக்கு இருக்கக்கூடிய தொடர்புகள், நமக்கு இருக்கக்கூடிய தகவல்கள் அடிப்படையில் இது வந்து இது இருக்கலாமா இல்லையா என்ற விவாதத்தை கடந்து இதில் பின்னால் அரசியல் இல்லை அப்படின்னா நம்ம புறந்தள்ளி விட முடியாது. பாஜகவின் அரசியல் இருக்கத்தான் செய்கிறது என்றுதான் நான் நீண்ட நெடிய பட்டியல் நான் உங்களுக்கு சொன்னது ஒரு பானை சூற்றுக்கு ஒரு சோறு பதம் என்ற அடிப்படையில் தான் சில உதாரணங்களை நான் சொன்னேன். அது நிறைய நீண்ட நெடிய பட்டியல் இருக்கு இந்தியாவில். குறிப்பாக பாஜக ஆளாத மாநிலங்களில் எதிர்கட்சிகளை குறிவைத்து அந்த தலைவர்கள், அதன் நிர்வாகிகள், தலைவர்களின் குடும்பத்தினரை குறிவைத்து நடத்தப்படுகின்ற இந்த சோதனைகள் எல்லாமே நம்ம நிறைய இருக்குது. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது உறுதியா இதுல அரசியல் இல்லாமல் இல்லை. இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்வைத்தும் இப்படியான நகர்வுகள் நடத்தப்படலாம், மறுப்பதற்கு இல்லை. இருந்தாலும் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் என்ன சொல்ல போகிறது, பதினான்காம் தேதி வரக்கூடிய அந்த விசாரணை, அதன் பிறகு உச்ச நீதிமன்றம் என்னவெல்லாம் சொல்ல போகிறது என்பதை பொறுத்து தான் இதோட அடுத்த அடுத்த கட்ட நகர்வுகள் நமக்கும் தெரிய வரும். எது எப்படியோ, அதாவது மடியில் கனமில்லை என்றால் வழியில் பயமில்லை என்று சொல்வார்கள். அப்படி பார்க்கும் பொழுது ஆஹ் இங்க குற்றம் செய்யாதவர்களை அமலாக்கத்துறையால் கைது செய்து விட முடியாது, அமலாக்கத்துறையினரின் சோதனையும் மேற்கொள்ள முடியாது. ஒரு அர்த்தமே இல்லாம ஒரு மிக முக்கியமான ஒரு அமைப்பு வெறுமனே சோதனை எல்லாம் நடத்திவிட முடியாது, சோதனை அவர்கள் செய்யவும் மாட்டார்கள். அப்போ இந்த இரண்டு விஷயமும் இருக்கிறது. தவறும் செய்கிறார்கள், தட்டியும் கேட்கிறார்கள். ஆனால் தவறு செய்பவர்கள் உறுதியாக தண்டிக்கப்படுகிறார்களா? அதில் அரசியல் இருக்கிறதா இல்லையா என்றால் அரசியலும் இருக்கத்தான் செய்கிறது. இந்த ஒரு சோதனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் போது இன்னும் பன்னிரெண்டு பதிமூன்று மாதங்கள் இருக்கிறது. இருந்தாலும் தற்போதைய ஆரம்பித்து விட்டார்கள். இது எந்தெந்த வடிவங்களில் யார் யாரை நோக்கி போக போகிறது என்பதும் இன்னும் கொஞ்சம் நாட்களில், கொஞ்சம் சில வாரங்களில் தெரிந்துவிடும். Annamalai மட்டுமல்ல, அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூட இந்த கருத்தை பதிவு செய்கிறார். அரசு நிறுவனத்தில் அமலாக்கத்துறை சோதனை வெட்கக்கேடானது அப்படின்னு இந்த கருத்தை பதிவு செய்கிறார். அதே அதிமுக ஆட்சியின் போது தலைமை செயலாளர் அறையிலே இவ்வாறு சோதனை மேற்கொள்ளப்பட்டது. அப்போதும் இது வெட்கக்கேடானது என்று அப்போதைய எதிர்கட்சி தற்போதைய ஆளும் கட்சியினரால், ஆளும் கட்சி தலைமைகளால் அது விமர்சிக்கப்பட்டதுதான். அது மட்டுமல்லாது துணை முதலமைச்சர் Udayanithi ஸ்டாலின் கூட திருவாரூரில் செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொல்றாரு அப்படின்னா, மும்மொழி கொள்கையை எதிர்ப்பதால் தான் ஏஜென்ட் மூலம் இவ்வாறு நடத்தப்படுகின்றன. அதாவது இந்த அமலாக்கத்துறை சோதனை என்பதே தமிழகத்தில் தற்போது இந்த மும்மொழி கொள்கை என்ற மறைவில் இந்தியை திணிக்க முயற்சிக்கிறார்கள், சமஸ்கிருதத்தை திணிக்க முயற்சிக்கிறார்கள் என்பதை தமிழகம் தொடர்ச்சியாக வலுவாக எதிர்த்து கொண்டிருக்கின்ற நிலையில்தான் மிக முக்கியமான ஒரு அமைப்பை வைத்து இவ்வாறு இவ்வாறான செயல்களில் ஈடுபட்டு வருகிறது ஒன்றிய அரசு என்ற குற்றச்சாட்டை துணை முதலமைச்சர் Udayanithi யும் வைத்திருக்கிறார். தொடர்ந்து இதை பார்க்கிறோம் இல்லையா, ஆளும் கட்சியாக இருக்கும்பொழுது ஒரு கருத்து, எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு கருத்து, இதெல்லாமே பரஸ்பரமா ஒவ்வொரு சோதனையின் போதும் இரண்டு கட்சிகளுமே மாற்றி மாற்றி வைக்கணும். அதை தான் முன்னுமே பேசிட்டு வரோம். நான் ஒரு பெரிய நம்ம பட்டியல் வாசிச்சோம். இருக்கக்கூடிய கள நிலவரம் தெரிகிறது, நீதிமன்றத்தின் கருத்துக்கள், நீதிமன்ற உத்தரவு இருக்கிறது, அமலாக்கத்துறை மீது தொடர்கிற விமர்சனங்களும் இருக்கிறது. அமலாக்கத்துறை யார் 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 யாரெல்லாம் போய் வந்து அவர்கள் நடவடிக்கை வளைத்து கொண்டு வருவார்கள் என்பதையும் நம்ம பார்த்தோம். அதனால இதன் மீது தொடர்கின்ற எல்லா கருத்துக்களும் எல்லா விமர்சனங்களும் தொடர்கதையாகி கொண்டுதான் இருக்கிறது. முழுமையான தகவல் அல்லது முழுமையான நீதி என்பது கிடைக்க வேண்டும், கிடைக்குமா என்று நாமும் பார்க்கலாம். ஒன் தமிழ் சொந்தங்களுக்கும் நன்றி, வணக்கம்.